ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரியோட குடும்பம் எவ்வளோ தான் விஜய் வெறுத்தாலும் காவேரி ஏன் பொண்டாட்டி, அவ குடும்பத்தையும் நான் என் குடும்பமாக தான் நினைப்பேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறது பார்க்கவே ரொம்ப பெருமையாகவும் அழகாகவும் இருக்குது. ஸோ இந்த நல்ல மனசுக்காகவே விஜய் காவேரி சீக்கிரமாக ஒன்று சேரணும். அண்ட் விஜயோட இந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசை எல்லாருமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இவங்களுக்குள்ளே நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே சாந்தி தான் முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. சாந்திக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு டவுட் ஆயிடுச்சு. ஏன் காவேரி வந்துட்டு அவங்கள பார்த்து ரொம்பவே வந்துட்டு சந்தேகமாக நடந்துக்கிறா, அவள் ஏன் வந்துட்டு யாரையுமே கவனிக்க மாட்டேங்கிறா, கலகலன்னு துரு துருன்னு பேசிக்கிட்டு இருப்பா, என்கிட்டயே அவ்வளோ வாயடிப்பா, அவள் புருஷனோட வீட்டு ஆளுங்க வந்திருக்காங்க, அதுவும் தாத்தா பாட்டி வயசில் எவ்வளோ மூத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கலை, அவங்கள என்ன ஏதுன்னு ஒன்றும் கேட்காம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறா. இந்த சாரதாவை மொழியும் சரியவே இல்லை, இவளுங்களுக்குள்ள என்னமோ நடந்திருக்கு, ஒருவேளை என் பையனை வளைச்சு போட்ட மாதிரி விஜய் தம்பியும் வளைச்சு போட நினச்சிருப்பாளுங்க, அதுக்கு வந்துட்டு அந்த பையன் ஒத்து வராமல் போயிருந்திருப்பான், அதனால ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, ஒருவேளை வந்துட்டு காவேரி வந்து காசு செலவாயிரும், இந்த சடங்கெல்லாம் பண்ணுறதுக்கு வேண்டி நிறைய காசு செலவாகும், அதனால நீங்கள் இந்த பக்கம் வராதிங்க அப்படின்ற மாதிரி புருஷனை வந்துட்டு தனியாக வந்துட்டு வச்சிருக்காளா, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தலையை காட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னமோ பிளான் போடுறாளுங்க. இவளுங்க எது பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்க தான் செய்யும், இவளுங்க லேசுப்பட்ட ஆளுங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சாந்தி பயங்கரமாக திட்டிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் விஜயும் பார்த்துருவாங்க. விஜய் பார்த்ததுமே சாந்திக்கு டவுட் ஆயிரும். அம்மா இவன் தானே காவேரி புருஷன், அதனை இங்கேயே இருந்துட்டு இருக்கான், ஆனால் வீட்டுக்கு வராமல் இருக்கான், இவங்களுக்குள்ள என்னமோ விஷயம் இருக்குது, இவங்களுங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிறாளுங்க, டேரெக்டாக போய் நம்ம அந்த தம்பிகிட்டே கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் தம்பி விஜய் தம்பி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு ஓட விஜய்க்கு உடனே வந்துட்டு டவுட் வந்துடும். ஐயோ வேண்டாம், இவருக்கு இவங்க குமரனோட அம்மா தானே, இவங்க ஆல்ரெடி வந்துட்டு லொட லொட லொடன்னு பேசுவாங்க, ஆனால் நல்ல லேடி தான், இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, அது இப்போ வேற விசேஷ டைம் வேற, நம்ம விளையாட்டுத்தனமாக ஏதாவது பேச போய் அவங்களுக்குள்ளே ஏதாவது வில்லங்க வந்துருச்சுன்னா அடுத்த க்ரைம் லிஸ்ட்டு எனக்கு திரும்பி திரும்பிடும், ஏற்கனவே அத்தை பத்திரகாளி மாதிரி என்னை பார்த்ததுமே வந்துட்டு கொந்தளிப்பாங்க, இந்த விஷயத்தில் வேற நான் ஏதாவது கோளாறு பண்ணிட்டேன் அவ்வளோதான், காவேரியும் வந்துட்டு இப்போ தான் ஏதோ சமாதானமாகி வந்துட்டுருக்கான், இந்த விஷயத்தில் நானே பிரச்சனையை பெருசு பண்ணி சொந்த செலவில் சூனியம் வச்சுக்க கூடாது, அதனால் இந்த அம்மா கிட்டேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு கரெக்டாக வந்துட்டு யாரோ கால் பண்ணுற மாதிரி மொபைல் எடுத்துகிட்டு கிளம்பிடுவார். அப்போவுமே வந்துட்டு சாந்திக்கு டவுட் வந்துடும், இவங்களுக்குள்ள ஏதோ நடக்குது, என்னமோ பிரச்சனை நடந்திருக்கு, இவளுங்கெல்லாம் சேர்ந்து என்கிட்ட மறைக்கிறாளுங்க, உடனே போய் குமரன் கிட்ட கேட்போம், டே குமரா குமரா வாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு உள்ளே போவாங்க. உடனே கங்காவும் குமரனும் வெளியில் வருவாங்க. ஆமாம் என்ன தாண்டி நடக்குது உங்களுக்குள்ள, கொடைக்கானல்லேருந்து இங்கே வந்து நிறைய ட்ராமா பண்ண பழகிக்கிட்டீங்களா, எந்த ஏதோ ஏமாத்து வேலை நடந்துட்டு இருக்குது, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் நல்லா புரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை என்னத்தை எதுவுமே எப்பவும் போல் வந்துட்டு எதுவும் புரியாமல் தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் பேசுகிறீங்க, உங்களுக்கு என்னதான் இப்போ தெரியணும் அப்படின்ற மாதிரி கங்கா கேட்க, ஆமாம் காவேரி புருஷன் இங்கே தானடி இருக்கான், நான் இப்போ தான் பார்த்துட்டு வரேன், அவன் ஏன்டி இங்கே வீட்டுக்கு வர மாட்டேங்கிறான், காவேரி ஒரு மாதிரி சந்தோஷமாக இல்லாத மாதிரி இருக்கே, இவளுங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையா? ஏண்டி உங்களுக்கு யாருக்கிட்ட பிரச்சனை பண்ணணுன்ற ஒரு விவஸ்தை இல்லையா? அந்த பையனை மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, பால் வழியிற முகண்டி. அந்த பால் வழியிற முகம் கண்டிப்பாக எந்த தப்பும் பண்ணியிருக்காது. அவரை பார்க்கும்போதே தெரியுது அவங்க குடும்பமும் அவரும் எப்படின்னு. நல்ல பையனாக கல்யாணம் பண்ணியிருக்காளே, சந்தோஷமாக சேர்ந்து வாழுவான்னு பார்த்தா இவ ஒரு மாதிரி முழிக்கிறதும், உங்கள் அம்மா ஒரு மாதிரி முழிக்கிறதும், நீ ஒரு மாதிரி முழிக்கிறதும், குடும்பமே சேர்ந்து ஏதோ பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு இவனும் வேற உடந்தையா? என் பையனுக்கு சொல்லவா வேணும்? உங்களுக்கெல்லாம் நல்லா ஜால்ரா தட்டுறதுக்கு தானே கொடைக்கானல்லேருந்து நான் இவனை வளர்த்து விட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அம்மா நீ வேற சும்மா இருமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எதையாவது ஒரு குட்டையை குழப்பி இங்கேருந்து பிரச்சனை பண்ணிடாத அப்படின்ற மாதிரி குமரன் சொல்ல, நீ சும்மா இருடா, எனக்கு எல்லாம் தெரியும், இவளுங்க வந்து வாய் அடைக்க பார்க்குறாளுங்க, நான்லாம் சும்மா இருக்கவே மாட்டேன், கண்டிப்பாக காவேரிக்கும் அவன் புருஷனுக்கும் ஏதோ வந்து பிரச்சனை நடக்குது, அதை என்ன ஏதுங்கிறத கேட்டு நான் சரி பண்ணாமல் இந்த சென்னையிலேருந்து நான் போக மாட்டேன். என் தம்பி இல்லாமல் போனது இவளுங்களுக்கெல்லாம் ரொம்ப குளிரூட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். என் தம்பி இருந்திருந்தா இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருப்பாளுங்களா? புருஷன் முன்னாடி சேர்ந்து வாழாமல் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்களா? இதெல்லாம் வேற இந்த சென்னைக்கு வந்து நடக்குதா? அந்த சாரதா என்னதான் கிழிச்சுக்கிட்டு இருக்கா? அவளை 4 வார்த்தை நான் நச்சுன்னு கேட்காம விட மாட்டேன். இப்படி புள்ளையும் வந்து மருமகனையும் பிரித்து பார்த்து அழகு பார்த்துட்டு இருக்காளாவோ? இந்த வீட்டுக்குள்ளே முதல்ல காவேரி எதுக்கு சேர்த்துனா? காவேரியை உள்ளே சேர்க்காம அவன் புருஷன் கூடவே அனுப்பி விட்டுருந்தானா இத்தனை பிரச்சனையும் வந்திருக்காது. சிறு வயசுல சின்ன சிறுசுங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க கூட அப்படி மனஸ்தாபம்லாம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாமல் பெரியவங்க தான் வந்து சேர்த்து வைக்கணும். இவ கூப்பிட்டு பிள்ளைய வீட்டுக்குள்ளே வச்சு ஜால்ரா தட்டிட்டு இருந்தானா புள்ளை எப்படி சரிப்பட்டு வருவா? ஏற்கனவே காவேரி பற்றி சொல்லவே வேண்டாம், தடார் புடார்னு தான் எல்லா வேலையும் செய்வா. அதே மாதிரி அங்கே போய் ஏதாவது வம்பு பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அதெல்லாம் உள்ள நின்று சாரதா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ இந்த அம்மா கிட்ட போய் மாட்டினேன் அவ்வளோதான், எனக்கு கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுருவாய்வோ, சாந்தியை காட்ட மட்டும் இப்போ நம்ம மாட்டிடவே கூடாது, இவங்க சொல்கிறதெல்லாம் என் காதில் கேட்டுக்கிட்டா இருக்கு, அதுக்குன்னு நான் நடந்த பிரச்சனையெல்லாம் போய் சொன்னேன்னா இவங்க அவ்வளோதான் தாண்டவம் ஆடிடுவாங்க, ஊருக்குள்ளே நாங்கள் தலை காட்ட முடியாது, 1-2 பேத்துக்கு தெரியாமல் இருக்கிறது கூட எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். ஐயோ காவேரியில் கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணாலாம் இப்படி ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சா, இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அந்த பையன் வீட்டில் வச்சிருக்கான்ற மாதிரி ஏகப்பட்ட கதை எழுதி படமே போட்டு காமிச்சிருவாங்க. அதனால் வந்து இப்போதைக்கு நம்ம அமைதியாகவே இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க அத்தைக்கிட்ட போய் சொல்லுவாங்க. மா நீயும் எதுவும் காமிச்சிக்காதீங்க அத்தை, அவங்க ஏதோ பேசிட்டு போகட்டும், நம்ம அமைதியாகவே இருப்போம், நம்ம காதில் வாங்காத மாதிரியே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சாரதா அவங்க அத்தைக்கிட்டேயும் சொல்லுவாங்க. உடனே அவங்க அத்தையும் வந்துட்டு ஆமாம் ஆமாண்டி, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா, நம்ம எப்படியாவது இவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், இவ போகிற வரைக்கும் கொஞ்சம் சமாளிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லுவாங்க. அங்கே தடபுடலாக வந்துட்டு சீர் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு நம்ம ஹீரோ. விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு நர்மதாக்காகவும் காவேரிக்காகவும் பார்த்து பார்த்து பண்ணுவார். காவேரி நானும் காவேரி சேர்ந்து இதெல்லாம் பண்ண வேண்டிய விஷயம், என் கெட்ட நேரம் என்ன பண்ணுறது, இந்த சீரை பண்ணி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை சீராக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளானை போட்டு பயங்கரமாக சீர்தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டுருப்பாரு. சீர்தட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் நம்ம கூப்பிட்டா தாத்தா பாட்டி கூட வரமாட்டாங்க. ஏன் நான் அவங்க வயசுக்கு போய் அவங்கள நம்ம அசிங்கப்படுத்தணும்? ஏற்கனவே ஃபார்மலாக பார்த்து நர்மதாக்கு கிஃப்ட்டும் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டாங்க.
அவங்க போய் அங்கே மனஸ்தாபம் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி தாத்தாவும் இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. சரி அதுவே அப்படியே இருக்கட்டும், அதுதான் முறையும் கூட. நம்ம இந்த சீர்தட்டெல்லாம் எடுத்துட்டு எப்படி வந்துட்டு போய் தடபுடலாம் அங்கே இறங்குறது, இதுக்கு என்ன பிளான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. இங்கே அக்கம் பக்கத்துலலாம் கூப்பிட்டா திருப்பி வந்துட்டு காவேரி ஸ்டோரியும் என் ஸ்டோரியும் கேட்பாங்க. இந்த மாமா மாமி கிட்ட போய் திருப்பி வந்துட்டு நான் விளக்கம் கொடுத்துட்ருக்க முடியாது, அவங்க 1008 யோசிப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்போ நம்மளுக்கு டைமும் கிடையாது. இப்போ குயிக்காக வந்துட்டு நம்ம ஏதாவது ரெடி பண்ணணுமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு விஜய் என்ன பண்ணுவார், உடனே ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு கால் பண்ணுவார். ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்த வந்துட்டு இன்வைட் பண்ணுவார். 100 பேர்த்த இன்வைட் பண்ணி என்ன பிளான் பண்ணுவார், 100 தட்டு எடுத்துகிட்டு போய் ஜுவல்ஸ்லேருந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து என்னென்ன சீர்தட்டு வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு செண்டை மேளம்லாம் ரெடி பண்ணி எல்லா விஷயங்களும் பட்டாசு வெடிக்க வந்துட்டு பயங்கரமாக சீர்தட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாரு. அங்கே உடனே ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டு அவங்க வீட்டுக்கும் வந்துடுவாங்க. கண்டிப்பாக கிராண்டாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு எல்லாரும் தடபுடலாம் வந்துட்டு சீருக்காக ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. பட் இது எதுவுமே வந்துட்டு காவேரிக்கு தெரியாது. காவேரி அங்கே மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே, வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, அட்லீஸ்ட் வந்து மூஞ்சவாவது காட்டுறாரா, என்னதான் கோவத்தில் இருந்தாலும் ஃபங்க்ஷன் டைமில் அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரிஞ்சுக்காதுல்ல, இதுதான் சான்ஸ்ன்னு வந்து அம்மா மனசை மாற்றலான்னு ட்ரை பண்ணலாம், இல்லை வந்துட்டு ஏதாவது சமாதானப்படுத்தலாம், ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு பார்க்குறாரா பாரு, அவர் எங்கே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு தெரில, ஒருவேளை அந்த வெண்ணிலாவை பார்க்க போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சிச்சி ஏண்டி காவேரி நீ இவ்வளோ அல்பமாக யோசிக்கிற அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்கள திட்டிப்பாங்க. சரி இருக்கட்டும், என்ன பண்ணுறாரு மட்டும் பார்க்கலாம், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் எதுவும் பண்ணாமல் இருந்தார், அப்போ எவ்வளோ டென்ஷன் ஆவேன்னு எனக்கே தெரியாது. அதுவும் போக இது என் கடைசி தங்கச்சியோட ஃபங்க்ஷனு, நாங்கள் தான் நல்லா இருந்து பண்ணியிருக்கணும். இப்போ அம்மா நாங்கள் நல்லா இருந்திருந்தா அம்மாவும் யோசிச்சிருப்பாங்கல்ல, இப்போ அக்காவும் மாமாவும் தானே எல்லாருமே பண்ணாங்க, நிவின் யமுனா கூட எல்லாமே பண்ணுறாங்க, பட் நான் தான் எதுவுமே பண்ணாமல் அவர் கூடயும் இல்லாமல் தனியாக இப்படி நிற்கிறேன், எனக்கே வந்துட்டு என்னை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி இருந்தாலும் இதெல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும், தாத்தா பாட்டியும் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக சரியாயிடும். விஜய்க்காக பிறந்தவ தான் காவேரி, காவேரிக்காக பிறந்தவ தான் விஜய். அந்த வார்த்தையை கேட்கும் போதே எனக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி இது கடவுளால் போடப்பட்ட முடிச்சு தான், அப்பா ஆசீர்வாதத்தோடு நடந்த ஒரு கல்யாணம் தான் நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நான் விஜய் கூட சீக்கிரமாக சேர்ந்துருவேன். ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அவர் என்ன பண்ண போகிறாருனே தெரியலையே அப்படின்ற மாதிரி காவேரி இங்கே புலம்பிக்கிட்டு இருக்க, அங்கே விஜய் பயங்கரமாக கிராண்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவார். செண்டை மேளமும் தார தப்பட்டையும் பயங்கரமாக வந்துட்டு 100 பேர்த்த வச்சு சீர்தட்டெல்லாம் ரெடி பண்ணி ஜுவல்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நர்மதாக்கு வாங்கியிருப்பார். கோல்டு தனியாக, டைமண்ட்ஸ் தனியாக, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாரு. கரெக்டாக சாந்தி அங்கே ஆரம்பிச்சிருவாங்க. ஏண்டி சாரதா இங்கே வா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என் பையனே தான் எல்லா சீரும் பண்ணிட்டு இருப்பானா, இவங்கிட்ட எல்லா காசு பிடுங்கறதுக்கு தான் நீங்கள் அலையிறீங்களாடி? நிவின் தம்பியும் ஏதோ பண்ணுறான், ஆனாலும் காவேரியோட புருஷன் ரொம்ப பணக்காரன் தானே, அவ்வளோ பெரிய மாளிகையில் இருக்காங்க, அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அவங்க தாத்தா பாட்டியும் வந்துட்டு ஏதோ பரிசெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, நகையாக தான் இருக்கும் அதுவும், அவ்வளோ பெரிய பணக்காரங்க ஏன்டி எதுவும் சீர் பண்ணாமல் இருக்காங்க?
ஏண்டி காவேரி, உன் புருஷனை வந்துட்டு எதுவும் செலவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி ஒளிச்சு கிழிச்சு வச்சுட்டியா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டி 4 பேர் வந்துட்டு அசிங்கமாக பேச மாட்டாங்களா? நம்ம ஊர் சைடெல்லாம் வந்துட்டு எல்லா மாமங்காரனுங்களும் சீர் பண்ணுவாங்க தானே. நீ அக்கா தானடி, கூட பிறந்த அக்கா தானடி, அக்காவும் மாமாவும் சேர்ந்து அவளுக்கு சேர வேண்டிய சீரெல்லாம் பண்ண மாட்டீங்களா? என்னடி இதெல்லாம் நான் சொல்லணுமா என்ன? உனக்கு தெரியாதா? சாரதா அவ தான் சின்ன பிள்ளை, அவளுக்கு தெரியல, நீ சொல்ல மாட்டியா? உன் மருமகனையும் உன் பொண்ணையும் கூப்பிட்டு தானே எல்லா சீரும் பண்ண வைக்கணும். ரெண்டாவது அக்கா அவ தானடி, மொதல் அக்கா இவளாக இருந்தாலும் ரெண்டாவது அக்கா காவேரி, காவேரி கையால் எல்லா சீரும் அவள் வாங்கி தான் ஆகணும். நர்மதா இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க நம்ம தலைவர் பயங்கரமாக வந்துட்டு கிராண்டாக வந்து இறங்கிடுவார். செண்டை மேலே சவுண்டு கேட்டதும் எல்லாரும் ஓடி போய் வெளியில் பார்ப்பாங்க. என்ன திடீர்னு இவ்வளோ ஹைப்பாக ஒரு சவுண்டு கேட்குது, பட்டாசெல்லாம் வெடிக்குது, மத்தாளமெல்லாம் அடிக்கிறாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு வெளியில் போய் பார்த்தா விஜய் வந்துட்டு பயங்கர கிராண்டாக வந்துட்டு உள்ளே வருவார். டான்ஸ் ஆடிக்கிட்டும் குத்து சாங் ஆடிக்கிட்டும் வந்துட்டு உள்ளே வர்றதை பார்த்து காவேரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பின்னாடி அவங்க திரும்பி பார்த்தா 100 தட்டு 101 தட்டு வச்சுருப்பாரு. அந்த ரோடே ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி பிளாக் ஆயிரும். சாரதா அப்படியே வாய் அடைச்சி போயிடுவாங்க. சாந்தி அப்படியே வாய் மேலே கை வச்சு, அப்பா இந்த மாதிரி சீரை நான் கொடைக்கானலில் கூட பார்த்ததில்லடி, பணக்காரங்கன்னா இவங்க தாண்டி பணக்காரங்க, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நிறைவாக பண்ணிட்டாங்க பாரு. காவேரி நீ இதுக்காக தான் அமைதியாக இருந்தியா? உன் புருஷனை வந்துட்டு இப்படி கெட்டப்போட வர வைக்கிறக்க வேண்டியதான் இப்படி சைலண்டாக இருந்தியா? ஆனால் பயங்கரமான சீர் கொண்டு வந்துட்டீங்கடி, இந்த மாதிரிலாம் யாருனாலையும் கொண்டு வர முடியாது. சாரதா இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். கடவுளோட புண்ணியமும் என் தம்பியோட ஆசீர்வாதமும் இருக்குடி, காவேரிக்கும் சரி உனக்கும் சரி. அதனால தான் இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்துட்டு உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கான் பாரு. பாரு அந்த முகத்துல எப்படி ஒரு சந்தோஷம். கொழுந்தன எல்லாரும் அமைதியா இருக்க மச்சானோட சீரு தாண்டி தடபடலா இருக்கு. என் பையன் கூட இப்படி பண்ணிடல, என்னதான் இருந்தாலும் இவன் தான் மாமவனாகுது, தாய் மாமா முறையாகுது, இருந்தாலும் விஜய் அளவுக்கு சீரெல்லாம் யாருனாலையும் பண்ண முடியாது. காவேரி விஜய் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அவங்க நல்ல மனசுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க. யார் ஒருத்தன் வந்துட்டு மச்சினிச்சிக்காக இப்படி ஒரு சீர் கொண்டு வந்தானோ அதுலேயே அவனோட மனசு புரியுது. காவேரி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, அத்தை சொல்கிறத நீ கண்டிப்பாக கேட்டுக்கணும். உன் அப்பாவாக இருந்திருந்தாலும் அதைத்தான் சொல்லியிருப்பாரு. நீ என்னமோ முகமே சரியில்லை, உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாவது பிரச்சனையானும் எனக்கு தெரியல, உங்கள் அம்மா சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு புருஷனை வந்துட்டு நீ எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுத்துறாத. உனக்காகவே பிறந்தவர் தாண்டி இவர். அந்த முகத்தை பார்த்தா உனக்கு தெரியலையா? அப்படி ஒரு கடவுள் பக்தியும் கள்ளங்கபடம் இல்லாத மனசும் அப்படி பால் மாதிரி இருக்க மனசுடி அவனுக்கு. அவனை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாத, அவனை நீ நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது. யார் சொன்னாலும் நீ கேட்டுறாத, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். இப்படி ஒரு சீரை நான் கொடைக்கானலில் கூட பார்த்ததில்ல. நர்மதா நீ கொடுத்து வச்சபடி இந்த மாதிரி ஒரு மச்சான் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஊரே வாயை பொளக்குது பாரு, எல்லாரும் வாய் மேலே விரல் வச்சு பார்க்குறாங்க. இப்படி ஒரு சீரை யாரு தான் பார்த்துருப்பா அப்படின்ற மாதிரி சாரதா மண்டையில் உரைக்கிற மாதிரி சாந்தி கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் சாரதாக்கு அப்படியே ரொம்ப தூக்கி வாரி போட்டுரும். அப்போவே சாரதா நினைப்பாங்க, என் மருமகனை பற்றி எனக்கும் தெரியும், என் பொண்ணை பற்றி எனக்கும் தெரியும், எங்கள் கெட்ட நேரம் இவங்க பிரிஞ்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல முடிவாக தெரியும் அப்படின்ற மாதிரி சாரதா நினைக்க அதை வந்துட்டு புரிஞ்சுக்குவாங்க நம்ம காவேரியும். பட் விஜயும் காவேரியும் ஐ டு ஐ பார்த்துக்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு மூழ்கி இருப்பாங்க.